T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவுல வந்து நிறைய நம்மள சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் சார் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தை பத்தி சொல்லணும்னு கேக்குறீங்க. கரெக்டு, நல்ல விஷயம்தான். இதற்கு அடிப்படையாக தேவை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகம் எங்களுக்கு தேவை இல்லையா? சரிங்க, உங்ககிட்ட ஜாதகமே இல்லை சார், இது வரைக்கும் எங்ககிட்ட ஜாதகமே நாங்க எழுதி வைக்கவே இல்லை, நாங்க இது வரைக்கும் எங்களோட ஜாதகம் என்னன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க பிறந்த நட்சத்திரமும் தெரியாது, எங்க ராசியும் தெரியாதுன்னு நிறைய பேர் இருக்கீங்க. சரி, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி, நீங்க பிறந்த நேரத்தை எங்க கிட்ட சரியா சொன்னீங்க அப்படின்னா நாங்க ஜாதகத்தை உங்களுக்காக எழுதியே கொடுத்துடுறோம். அதாவது ஜாதகத்தை கணித்து கொடுக்குறோம். கம்ப்யூட்டர் ஜாதகம் இல்லாம நாம கைப்படவே ஜாதகத்தை கணித்து கொடுக்குறோம். நாம ஜாதகம் கணித்து இது மாதிரியான நோட்டு உங்களுக்கு ஸ்கிரீன்ல நல்லா தெரியுதா பாருங்க. இது மாதிரியான நோட்ல இதுதான் ஜாதக நோட்டு. அதுல ஒரு சிலது சிலர் கிட்ட பெருசுல இருக்கு, சின்னது வச்சிருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன். இது மாதிரியான இருக்கக்கூடியது ஜாதக நோட்டு. இந்த ஜாதக நோட்ல இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு ஜாதகத்தை இப்ப நான் எடுக்கிறேன். இப்ப பாருங்க, இது ஒருத்தங்க நம்ம கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் ஜாதகம் எழுத கொடுத்துருக்காங்க. ஜாதக நோட்டு இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய பெயர் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து நம்ம ஜாதகம் நாம கணிக்கிறோம் இல்லையா, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் இங்க கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம கணித்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க பிறந்த கொல்லம் ஆண்டு, ஹிஜ்ரி ஆண்டு, ஆங்கில ஆண்டு, இது எல்லாமே இங்க குறிப்பிடப்பட்டிருக்கும். மேலும் இப்ப நீங்க பிறந்திருக்கக்கூடிய தமிழ் வருடம், இந்த தமிழ் வருடத்துல இருக்கக்கூடிய என்ன கிழமையில பிறந்தீங்க, என்ன திதியில பிறந்திருக்கீங்க, பிறந்ததுக்கு முன்னாடி நாள் நட்சத்திரம் எத்தனை பாகை, அதாவது எத்தனை நாழிகை இருக்கு, அதுக்கு அடுத்தது நீங்க பிறந்தன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் எத்தனை நாழிகை இருக்கு, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் எத்தனை நாழிகை இருக்குன்றது இது எல்லாமே இங்க நம்ம எழுதியிருப்போம். அந்த கணிதம் எல்லாம் இதுல போட்டிருப்போம். நீங்க என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்க அதை பார்க்க முடியும், என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க அதை பார்க்க முடியும். இது எல்லாமே இந்த பேஜ்ல வந்துரும். இந்த பேஜுக்கு அடுத்த பேஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் ராசி சக்கரம். இது நிறைய பேர் வந்து தெரியலன்னு கேக்குறீங்க. இது வந்து ராசி. இந்த இடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா மேல எழுதியிருக்கும், தெரியுதா பாருங்க, ராசி நீங்க எழுதியிருக்கும். இது வந்து அம்ச சக்கரம், நவாம்சம்னு சொல்லுவோம். இது அம்ச சக்கரம். இந்த ராசி சக்கரத்துக்கு மேல உங்களுடைய பெயர் இருக்கும், நீங்க பிறந்த நட்சத்திரம், அதோட பாதம், நீங்க என்ன நட்சத்திர பாதத்தை பிறந்தீங்க அப்படிங்கிறது இருக்கும். கீழே வந்து இந்த ராசி சக்கரத்துக்குள்ள உங்களுடைய ஜாதக அமைப்பு, உங்களுடைய லக்னம் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல லா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். அதற்கு அடுத்தபடியா நவாம்சகம். நவாம்சத்துல வந்து நீங்க பிறந்த தேதி குறிப்பிட்டிருப்போம், உங்களுடைய பிறந்த நேரம், உங்களுடைய நட்சத்திரம் என்னமோ அதோட தசா இருப்பை இந்த இடத்துல குறிப்பிட்டிருப்போம். எத்தனை வருடம், எத்தனை மாதம், எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது இங்க குறிப்பிட்டிருப்போம். இது நவாம்சக பேஜ். இந்த பேஜ் பாக்குறோம். இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியதுதான் ரொம்ப முக்கியமானது. இது நட்சத்திர சாரம்னு பேரு. இந்த நட்சத்திர சாரம் என்னன்னு நிறைய பேர் தெரியல அப்படின்னு நிறைய குழப்பம் இருக்கு உங்களுக்குள்ள.
நட்சத்திர சாரம்னா என்னன்னா, நீங்க இப்ப பிறந்த நட்சத்திரம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா மற்ற எட்டு கிரகங்கள் இருக்கு. பிறந்த நட்சத்திரம் வெறும் சந்திரன் மட்டுமே. அதை தவிர்த்து இன்னும் எட்டு கிரகங்கள் இருக்கு, லக்னம் இருக்கு, மாந்தி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு விஷயங்கள் இந்த இடத்துல நம்ம குறிப்பிடப்படும். ஒன்பது நவ கிரகங்கள் சேர்க்கிறோம், லக்னம் ஒண்ணு, அடுத்தபடியாக மாந்தி. இப்ப லக்னம் என்ன புள்ளியில இருக்கு, என்ன நட்சத்திர புள்ளியில இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டிருப்போம். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்துல லக்னம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு, எத்தனை பாதம்னா பூரட்டாதி ரெண்டில் இருக்கு அப்படிங்கறத இங்க எழுதுவோம். அதே மாதிரி எல்லா கிரகங்களும் என்ன நட்சத்திர பாதத்தை இருக்கு அப்படிங்கிறத இந்த வரிசை முழுக்க எழுதணும். அதற்கு அடுத்தது இந்த கிரகங்கள் என்ன நிலையில இருக்கு, அதாவது நட்பு ரீதியா இருக்கா, இல்ல உச்ச நிலையில இருக்கா, நீச்ச நிலையில இருக்கா, பகை நிலையில இருக்கா, அதுவும் ராசியில எவ்வாறு இருக்கு, அம்சத்துல எவ்வாறு இருக்குன்னு தனித்தனியாக ரெண்டுமே கொடுத்துருப்போம். இது எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம்னா இதுல தெரிஞ்சிடும் என்ன ராசியில வந்து ராசி சக்கரத்துல இருக்காரு, அடுத்தது நவாம்சத்துல என்ன கட்டத்துல இருக்காரு, அங்க என்ன நிலையில இருக்காருங்கிறது தனித்தனியாக இந்த பேஜ்ல நம்ம பார்க்க முடியும். இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது உடுமகாதச விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம் இந்த பேஜ்ல. இது வந்து நீங்க பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துடைய ஆதி அந்த பரம நாழிகையும் அந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களையும் பிரித்து இப்ப இருக்கக்கூடிய நட்சத்திர பாதம், அதாவது நீங்க பிறக்கும் பொழுது போன பிறவியில, அதாவது கர்ப்பத்தில் சென்றது போக அதை கழித்து இப்பொழுது இந்த பிறவியில் அனுபவிக்கக்கூடியதை இருப்புன்னு சொல்லிட்டு எழுதியிருப்போம். அது வருடம், மாதம், நாட்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு அதோட கணிதம் இந்த பக்கத்துல இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பக்கம் அப்படிங்கிறது குறிப்பு. இந்த குறிப்பு அப்படிங்கிற பகுதியில தான் நம்ம பிறந்த தமிழ் வருடம், அந்த தமிழ் மாதம், எதன் அடிப்படையில நம்ம பிறக்கும் பொழுது அன்னைக்கு சூரிய உதயம் எத்தனை நாழிகை நாழிகை இருக்கு அப்படிங்கிறத காமிக்கும். அகஸ் நாழிகையை பத்தி இங்க குறிப்பிட்டு கொடுத்திருக்கோம். லக்ன இருப்பு நாழிகை, இது மிகவும் முக்கியமானது ஜோதிடத்துல. இந்த லக்ன இருப்பு நாழிகை இங்க கொடுத்திருப்போம். அந்த லக்ன இருப்பு நாழிகை எவ்வாறா பிரிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்திருப்போம். அடுத்தபடியாக இருக்கக்கூடியது இங்க நம்ம பார்த்தோம்னா லக்னம், ராசி, அதனுடைய மிருகம், இது எல்லாமே இந்த இடத்துல கொடுத்திருப்போம். வேதை எல்லாமே கொடுத்திருப்போம், நாடி, இதெல்லாம் இது எல்லாமே வந்து பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு அந்த நட்சத்திரத்துக்கு எழுத வேண்டிய அனைத்து குறிப்புகளுமே இதுல நம்ம நட்சத்திரத்துக்கு கொடுத்திருப்போம். அடுத்த பக்கத்துக்கு நம்ம வரும்பொழுது நம்ம என்ன லக்னத்துல பிறந்தோம் அப்படிங்கிற இங்க ஒரு காலியான ஒரு பக்கம் இருக்கும். நம்ம என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோங்கிறத அதை மேல குறிப்பிடுவோம். பலன்கள் எழுதும்போது இங்க எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது உடுமகா தசை விவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பிறந்த நட்சத்திரத்துல முதல் ஆரம்ப தசை என்ன, அதற்கு அடுத்த தசை எத்தனை வருஷம், அதுக்கு அடுத்த தசை எத்தனை வருஷம், அதுக்கு அடுத்த தசை எத்தனை வருஷம் நம்முடைய ஆயுள் வரைக்கும் முழுவதுமாக இங்க குறிப்பிடப்பட்டிருக்கும். முதல் தசைக்கு மட்டும்தான் வருஷம், மாதம், நாள் குறிப்பிடப்பட்டிருக்கும். மற்ற தசைகளுக்கு நமக்கு வருடத்தை மட்டும் குறிப்பிடணும். கூடவே அந்த வருடத்தை ஆட் பண்ணிட்டே வந்தா இப்ப என்ன வயது நடக்குதோ அந்த தசையை நம்ம எளிமையா கண்டுபிடிச்சுக்கலாம். அடுத்த பக்கத்துக்கு நம்ம வரோம். தினசரி பேப்பர்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நம்ம ராசி பலனுக்கு நம்ம பிறந்த ராசி என்ன, நம்ம என்ன லக்னத்தை பிறந்திருக்கோம், என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதும், நம்ம என்ன வாசல் வச்சு நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல குறிப்புகள் கொடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆக மொத்தம் இது மாதிரி ஜாதகங்களை கணித்து நீங்க வைத்துக் கொள்ளும் போது மட்டும்தான் உங்களுக்கு முழு தகவல்களுமே எளிதா நீங்களே படித்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் சார்பா இந்த ஜாதகங்கள் நாங்க உங்களுக்கு எழுதி கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஆகையினால உங்களுக்கு உங்க ஜாதகத்தை எழுதி வாங்கிக்கணும்னு விருப்பப்படுறவங்க இது மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸை எங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், அப்பா அம்மாவோட பெயர், பிறந்த தேதியை சரியா குறிப்பிடுங்க. நீங்க பிறந்த நேரத்தை ஏஎம் பிஎம் கரெக்டா போடுங்க. எந்த ஊர்ல பிறந்தீங்க அப்படிங்கிறத நீங்க எங்களுக்கு தகவல் கொடுத்தா நாங்க உங்களுக்கு ஜாதகத்தை எழுதிட்டு உங்களுக்கு நாங்க ஜாதகத்தை அனுப்பி விட்டுருவோம். இது மாதிரியான ஜாதக நோட்டுகளை பயன்படுத்துங்க. இதுதான் கணிதத்திற்கு மிகவும் அடிப்படையானது. இந்த ஜாதகங்கள் அனைத்தும் திருக்கணித முறைப்படிதான் ஜாதகம் கணிக்கிறோம். ஆகையினால் அனைவரும் இது மாதிரி ஜாதகம் எழுதி வச்சு உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சுலபமாக பரிகாரங்களுக்கு மற்ற விஷயங்களுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமா இருக்கும். மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரும் சந்திக்கிற இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவு தான் உங்களுக்கு. அதனால இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு அன்புடன் கேட்டுக்கிறேன். தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.